இங்கே இருந்தால் எங்களோட பயணம் ஆரம்பமாக போகுது. எங்கே போக போகிறோம், என்னத்துக்கு போக போகிறோம்ன்றதை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த மலையில இந்த மலைக்கு தான் இப்போ போக போகிறோம். இல்லை பைக்கில் பழுதா போனால், பைக்கு காற்று போனால் அவ்வளோதானே, ஒரு ஆப்ஷனும் இல்லை. யாரையாவது வர பண்ணி ஏதாவது செய்தாதான். கொள்ளக்காரன் என்ன நினைச்சானோ தெரியல, எல்லா சந்தோஷத்தையும் கொண்டாந்து கஷ்டங்களுக்கு பிறகுதான் வச்சிருக்கிறான். நண்பர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு பயண காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. யாராவது என்னுடைய டிராவல் வித் Varo என்கின்ற சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய நாளில் நாங்கள் ஒரு வித்தியாசமான இடத்துக்கு போக போகிறோம். என்னுடைய நண்பர் ஒருவர் இந்த இடத்துக்கு வா ஆண்டு அடிக்கடி சொல்லி கொண்டிருந்தவர். அதுக்கு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கலிகமுவ டவுன். அந்த டவுன்லாம் நிற்கிறேன். இது கேகாலை போகிறதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இருக்கிற டவுன். அம்பே புசவுக்கும் கேகாலைக்கும் இடையில இருக்கிற ஒரு டவுன் ஒன்று தான். இங்கே இருந்தால் எங்களோட பயணம் ஆரம்பமாக போகுது. எங்கே போக போகிறோம், என்னத்துக்கு போக போகிறோம்ன்றதை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க.
கலிகமுவ டவுனில் இருந்து நாங்கள் ஜட்டியாந்தோட்டைக்கு தான் செல்ல போகிறோம். ஜட்டியாந்தோட்டைன்றது கேகால மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான இடம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கிலோமீட்டர் நாங்கள் பயணம் செல்ல வேண்டியதாக இருந்தது. நாங்களும் நண்பர்களும் இரண்டு மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு அழகான பாதைகளூடாக எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருந்தோம். தூரத்தை மலை சிறிய அதற்கு முன்பதாக வயல்வெளிகளூடாக எங்களுடைய பயணம் ஜில்லென்ற காத்துடன் மிகவும் இதமாக ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் பாதைகள் அவ்வளவு மோசமாக இருக்கவில்லை. நாங்கள் சென்ற அந்த நாள் பெரிதாக மழையும் இருக்கவில்லை. இதனால் எங்களுடைய ஆரம்ப பயணம் என்னவோ மிகவும் அட்டகாசமாக அமைந்திருந்தது. இயற்கையை ரசித்தவாறே நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். இடையிடையே வந்து கொண்டிருந்த ரப்பர் மரங்கள், ஆங்காங்கே தென்பட்ட சில தேயிலை தோட்டங்கள் என மிகவும் அழகாகவும் இயற்கையாகவும் இருந்தது. கேகாலை மாவட்டம் ஊவா மாகாணத்தின் ஒரு பகுதி. கொழும்பிலிருந்து பார்க்கும்போது மிக அருகான ஒரு மாவட்டம். மத்திய மலை நாட்டுக்கு செல்வதற்கு நான்கு ஐந்து மணித்தியாலங்கள் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது கொழும்பில் மிக அருகில் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மலைநாட்டு பிரதேசம் கேகாலை. கேகாலையில் கடல் மட்டத்திலான தரைத்தோட்டமும் இருக்கின்றது, மிக உயர்ந்த மலைகளும் இருக்கின்றது. மிக உயரமான ஒரு மலையை நோக்கித்தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
இதில் ஒரு பக்கத்தில் நிறைய சுற்றுலா பயணிகள் குளிச்சு கொண்டிருந்தாங்க.
போகும் வழியில் ஓய்வெடுப்பதற்காக ஒரு இடத்தில் நிறுத்தியிருந்தோம். இங்கிருந்து வெறும் நான்கு கிலோமீட்டரில் எட்டியாந்தோட்டை வந்துவிடும்.
பஸ்ஸில், ஆட்டோவில், பைக்கில் நிறைய பேர் வந்து இடத்துல எல்லாம் நிப்பாட்டி போட்டு இதில் நல்ல ஒரு கடை ஒன்று இருக்குது. நாங்களும் ஒரு பிள்ளைங்க குடி போட்டு தான் நிப்பாட்டினாங்க. இந்த பைக் ரைடெல்லாம் வந்து இதால் போகிறவங்க இதில் நிப்பாட்டி பிள்ளைண்டியை குடிச்சிட்டு போகிறாங்க. பஸ் ஒன்று வந்து இருக்குது, வாகனங்கள் இருக்குது. பிளேண்டி அலப்பையா அப்படியே சுட சுட பொல் ரொட்டி, சம்பல், நெல்லி. சி நெல்லி இல்லை, அச்சாறு, விரலு.
சிறிய ஓய்வின் பின் எங்களுடைய பயணம் மீள ஆரம்பித்தது. நாங்கள் இப்பொழுது மலையேறி கொண்டிருக்கின்றோம்.
இந்த லொக்கேஷனை பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் நாங்கள் ஏறிட்டோம்னு தெரியும். கீழே இருந்து எவ்வளோ தூரம் ஏறிட்டோம்னு தெரியும்.
Udagilma என்ற எஸ்டேட்டுடன் கூடிய ஒரு ஓய்வு விடுதிக்குத்தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அது கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு அடிகள் உயரத்தில் இருக்கின்றது. எங்களுடைய பயணம் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கின்றது.
இந்த மலையில இந்த மலைக்கு தான் இப்போ போக போகிறோம். அந்த சிவனொளி பாத சிவனொளி பாத மலையை காட்டின மாதிரி தான் இருக்கு. ரைட் போவோம். ஆ போகிற வழியில் கிரேப்ஸ் தொங்கிற மாதிரி தொங்கிச்சுது. என்னென்னு கேட்டால் கடுகுடா. கடுகுடா இந்த ஒரு பொட்டி கடையில் விற்கிறாங்க கடுகுடா. தூரியானும் விற்றுருக்குறாங்க போல், பொட்டி போட்டிருக்கு.
ஏதாவது செய்தா தான். இப்படியான ரோட்டுக்கு பைக் கட்டாயம் பழுதாகும், காத்து போகும். இப்போ நல்ல வியூ உண்டு, எவ்வளோ உச்சியில் நிற்கிறோம்ன்றதுக்கான வியூ உண்டு. கொள்ளக்காரன் என்ன நினைச்சானோ தெரியல, எல்லா சந்தோஷத்தையும் கொண்டாந்து கஷ்டங்களுக்கு பிறகுதான் வச்சிருக்கிறான். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்த பிறகுதான் அந்த இடத்துக்கு போகலாம். மேலே தானே போனாங்க, இல்லாட்டி கீழே போயிட்டாங்களா? ஆ, மேல மாதிரி தெரியலடா, கீழ்ப்பாதையில போட்டாங்களா?
தேயிலை செடி இலங்கைன்ற பணப்பயிர். இது சும்மா சின்ன சின்ன தோட்டங்கள் இருக்குது. முதுகு நோவுது, பைக்கில் வந்தாலும் முதுகு நோவுது. அந்த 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 ஆண்டு சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். இப்போ இந்த மலையை காட்டி அந்த ஆண்டுறான். இப்போ அந்த அந்த ஆண்டு இப்போ இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கிறோம் பார்ப்போம். இந்த மேலே மலையில் ஏறிட்டு வர்றபடியாக கொஞ்சம் காது மடைக்குது, உயரத்துக்கு அடைக்குது தானே. நீங்கள் ஃப்ளைட்லாம் போய் காதை காதடைக்கிறேன்றெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இலங்கைன்ற மலைநாட்டில் நீங்கள் ஏற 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 காதடைக்கும். ஒன்றரை மணி நேர பயணத்தின் பின் ஒருவாறாக நாங்கள் உடகில்கமாவை நெருங்கிவிட்டோம். இன்னும் ஒன்று தசம் ஒன்பது கிலோமீட்டர்கள் தூரமே இருக்கின்றது நாங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு. எனவே அந்த உடகில்கமாவுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஆச்சரியங்கள், அது மட்டுமில்லாமல் நாங்கள் எங்களுடைய ஓய்வு நாளை கழித்தது தொடர்பிலான காணொலிகளை தனியான ஒரு காணொலியாக தருகின்றேன். யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.